ஒரு சிறிய கிராமத்தில் சுந்தரி என்ற சிறுமி தன் அம்மா, அப்பா மற்றும் தம்பியுடன் சந்தோஷமாக வாழ்ந்தாள். சுந்தரிக்கு ஓர் ஆசை, அவளுக்கு புத்தம் புதிய பாவாடை சட்டையும் வேண்டும். பள்ளியில் நடக்கப் போகும் விழாவுக்கு அதை போட வேண்டும் என்று கனவு கண்டாள். ஆனால் அம்மாவும் அப்பாவும் வேலையில் அதிகம் சம்பாதிக்க முடியாமல் சிக்கனமாகத்தான் வாழ்ந்து வந்தார்கள். ஒருநாள் சுந்தரி வீட்டுக்கு வந்தபோது அம்மா ஓர் பழைய சீருடையை அழகாக சீவித்து புதிய மாதிரியாக மாற்றிக் கொண்டிருந்தார். அதை பார்த்த சுந்தரிக்கு ஆச்சரியமாய் இருந்தது. அம்மா, இது என்ன பெரிய புடவை மாதிரி இருக்கே? அதற்கு அம்மா சொன்னாங்க, இது நம் வீட்டு பழைய துணிதான். நம்மை நம்பும் பொருட்கள் புதிதாகவே மாறும் என்று சொன்னார். அந்த விழா நாளில் சுந்தரி அந்த அழகான புடவையை அணிந்து பள்ளிக்கு போனாள். நண்பர்கள் எல்லோரும் பார்த்து ரசித்துக் கொண்டு இருந்தனர். இதுபோல அழகான பாவாடை யாருக்கும் இல்லை என்று நண்பர்கள் கூறினார். அந்த நாள் சுந்தரிக்கு ஒரு உண்மையை கற்றுத்தந்தது. பணத்தில் இல்லை அழகு, பரிசில் இல்லை பெருமை, அன்பில் இருக்கிறது எல்லாமே.